ஓம் சாந்தி. இருபத்தி நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பி கே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். சிரேஷ்டமான யோகி வாழ்க்கை மிகவும் அன்பானதாகும் மற்றும் மிகவும் இனிமையானதாகும். மூன்று லோகத்திற்கு நாம் ஓய்வாக சென்று வரக்கூடிய யோகியாக மாற வேண்டும். எந்த லோகத்தில் எவ்வளவு நேரம் இருக்க வேண்டுமோ அவ்வளவு நேரம் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட யோகியாக மாற வேண்டும். நம்முடைய ஸ்திதி இது போன்று உயர்ந்ததாக இருக்க வேண்டும். நம்முடைய மனம் ஓய்வாகவும் அமைதியாகவும் குளிர்ச்சியாகவும் மாறிவிட வேண்டும். எந்த லோகத்திற்கு செல்கின்றோமோ அந்த லோகத்தின் அனுபவத்தை நாம் முழுமையாக செய்ய வேண்டும். பரந்தாமத்தில் இனிமையான அமைதியை அனுபவம் செய்ய வேண்டும். சூட்சும லோகத்தில் பரமாத்மாவை சந்தித்து பேரானந்தத்தை அனுபவம் செய்ய வேண்டும். இதில் முழுமை அடைந்து விட வேண்டும். இந்த உலகத்தில் நாம் அவதாரம் செய்திருக்கின்றோம். முழு உலகத்தில் இருக்கக்கூடிய ஆத்மாக்களுக்கும் ஐந்து தத்துவங்களுக்கும் நன்மையை செய்வதற்காக இந்த உலகத்திலிருந்து முழுமையாக விடுபட்டு முழு சுகத்துடன் நாம் இருக்க வேண்டும். இந்த ஸ்திதி எப்பொழுது ஏற்படும் என்றால், நாம் சம்பூர்ண நிர்விகாரி ஆகும் பொழுது இந்த ஸ்திதியை அனுபவம் செய்ய முடியும். வாய்ஸ்லெஸ் ஸ்திதி வயர்லெஸ்ஸை போன்று சேவை புரியும். இப்படிப்பட்ட ஆத்மாக்கள் தான் கடைசி சமயத்தில் பாபாவின் ஒவ்வொரு பிரேரணையும் கேட்ச் செய்ய முடியும். ஒவ்வொரு பிரேரணையும் ஏற்றுக்கொள்ள முடியும், புரிந்து கொள்ள முடியும். அவர் என்ன கூறுகின்றாரோ அவை அனைத்தும் சகஜமாக நம் புத்தியில் வந்துவிடும். நாம் சம்பூர்ண நிர்விகாரி ஸ்திதியில் நிலையாக நிலைத்திருக்க வேண்டும். பிரம்மச்சரியத்தை கடைபிடித்தால் மட்டும் போதாது, உறுதியான பிரம்மச்சரியம் இருக்க வேண்டும் மற்றும் சுத்தமாக இருக்க வேண்டும். வீணான எண்ணங்களிலிருந்து விடுபட்டு இருக்க வேண்டும். எந்த ஒரு விகல்பத்தையும் உருவாக்கக்கூடாது. காம விகாரத்தின் எந்த ஒரு இச்சையையும் மனதில் வைத்துக் கொள்ளக்கூடாது. காம விகார வாசனையின் சம்பந்தத்திலிருந்து விடுபட்டு இருக்க வேண்டும். கனவும் சத்துவப்பிரதானமாக மாறிவிட வேண்டும். நாம் சம்பூர்ண பவித்ர ஆத்மா என்ற அனுபவத்தை செய்ய வேண்டும். மற்றும் வெறுப்பு, பொறாமை, பழிவாங்கக்கூடிய எண்ணங்கள், எனது உனது, கோபம், மோகம், அகங்காரம், பேராசை இது போன்ற அனைத்திலிருந்தும் விடுபட வேண்டும். இப்படிப்பட்ட ஆத்மாக்களைத்தான் நிர்விகாரி ஆத்மாக்கள் என்று கூற முடியும். ஒரு விஷயத்தின் மீது நீங்கள் முழுமையாக கவனத்தை செலுத்த வேண்டும். அது என்னவென்றால், நம்முடைய மனம் முழுமையாக குளிர்ச்சியாகிவிட வேண்டும், தூய்மையாக இருக்க வேண்டும். குளிர்ச்சியாக இருப்பது, கர்ம எந்திரியங்கள் மீது வெற்றி கொள்வது மிகப்பெரிய சிரேஷ்டமான ஸ்திதியாகும். பிரம்மச்சரியம், தூய்மை, சம்பூர்ண தூய்மை, நிர்விகாரி ஸ்திதி, இவை அனைத்தையும் மெதுமெதுவாக நாம் பிராப்தியாக பெற்றுக்கொண்டே செல்ல வேண்டும். திடமான எண்ணத்தை உருவாக்குங்கள். நான் ஒரு முறை என்னுடைய வாழ்க்கையை தூய்மையாக வாழ வேண்டும் என்று தேர்ந்தெடுத்து விட்டேன், ஒருபொழுதும் திரும்பி பார்க்க மாட்டேன் என்று உறுதியாக இருக்க வேண்டும். நம்முடைய தூய்மையின் மகத்துவத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய தூய்மைதான் முழு உலகத்திற்கும் வெளிச்சத்தை கொடுக்கும். இது மிகப்பெரிய விஷயமாகும். இதன் மூலம் முழு உலகத்திற்கும் நன்மைகள் ஏற்படும். இதன் மூலம் ஐந்து தத்துவங்களும் தூய்மையாகிவிடும். நாம் யாருக்கு திருஷ்டி கொடுத்தாலும் அவர்கள் சிரேஷ்டமான அனுபவத்தை செய்வார்கள். அவர்களுக்கு ஹீலிங் எனர்ஜி செல்லும். அவர்களுடைய வியாதியும் சரியாகிவிடும். வாருங்கள், சம்பூர்ண நிர்விகாரி ஸ்திதியை அனுபவம் செய்வோம். சம்பூர்ண தூய்மையை அனுபவம் செய்வோம். நம்முடைய ஒவ்வொரு எண்ணங்களும் பாசிட்டிவாக இருக்க வேண்டும். ஒருபொழுதும் நெகட்டிவாக மாறக்கூடாது. ஒரு நிமிடத்தில் உலகாய மனிதர்கள் ஐம்பது அறுபது எண்ணங்களை உருவாக்குகின்றார்கள். நீங்கள் எட்டு அல்லது பத்து எண்ணங்களை ஒரு நிமிடத்திற்கு உருவாக்க வேண்டும். இது இயல்பானதாக இருக்க வேண்டும். அசரீரியாக ஆவதற்கான அபியாசத்தை செய்யுங்கள். சாட்சி பாவனையில் நிலைத்திருங்கள். எண்ணங்களற்ற நிலையை அனுபவம் செய்யுங்கள். நம்முடைய எண்ணத்தின் வேகம் அதிகரிக்கவில்லை என்றால் சம்பூர்ண நிர்விகார ஸ்திதியை அனுபவம் செய்ய முடியும். ஆகவே நாம் மிகுந்த கவனத்தை நம்மீது செலுத்த வேண்டும். நம்முடைய ஸ்திதி உயர்வாகிக் கொண்டே செல்ல வேண்டும். அப்பொழுது உலகாயத கவர்ச்சிகள், உலகாயத சக்கர வியூகத்தில் ஒருபொழுதும் நாம் சிக்கிக் கொள்ள மாட்டோம். மற்றும் உலகாயத விஷயத்தில் சிக்கிக் கொண்டால் நம்முடைய சக்திகள் அனைத்தும் விரயமாகிக் கொண்டே செல்லும். இன்று முழு நாளும் மூன்று லோகத்திற்கு சென்று வரக்கூடிய அபியாசத்தை செய்வோம். நான் இந்த தேகத்தில் அவதரித்த ஆத்மா, பிறகு சூட்சும லோகத்தில் பாபாவை சந்திக்கின்றேன். பாபாவிடம் திருஷ்டியை பெற்றுக் கொண்டிருக்கின்றேன். பிறகு பரந்தாமத்திற்கு சென்று ஞான சூரியனாகிய சிவபாபாவின் கிரணங்களுக்கு கீழே அமர்ந்து கொள்வோம். இது போன்ற அனுபவங்களை இன்று முழு நாளும் செய்து கொண்டே இருப்போம் மற்றும் யோக யுக்த் வாழ்க்கையை வாழ்வோம். ஓம் சாந்தி.